வணக்கம். மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு பிடித்த புலிவால் என்பதாக இருக்கும் சரியான தலைப்பு. மொய்சுவிற்கு வரும் நாட்களில் கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் சொல்வதற்கே நேரம் போதாது. இந்தியாவின் ஹெலிகாப்டர்களும் டானியர் விமானமும் மாலத்தீவில் உள்ளன. எழுபது முதல் தொன்னூறு வரையிலான இந்திய அதிகாரிகள் அவற்றை இயக்குவதற்காக மாலத்தீவில் உள்ளார்கள். அதன் பின்னில் பாதுகாப்பு தொடர்பான நோக்கங்கள் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்தியாவிற்கு மிக அருகாமையில் அமைந்துள்ள ஒரு நாடு என்ற விதத்தில் மாலத்தீவில் இந்திய அதிகாரிகள் இருப்பதற்கு பின்னில் மற்ற பல காரணங்களும் நோக்கங்களும் இருக்கலாம். மற்ற நாடுகளை கண்காணிப்பதும் ஒரு நோக்கமாக இருக்கலாம். உண்மை என்னவென்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஆயுதமேந்தி எந்த நேரத்திலும் யாரையும் தாக்க தயாராக இருக்கும் இராணுவ வீரர்களை அங்கு நியமிக்கவில்லை பாரதம். இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒப்பந்தத்தின்படி பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் ஹெலிகாப்டரையும் விமானத்தையும் இயக்குவதற்காகவும் தான் அங்கு நமது அதிகாரிகள் தங்கியுள்ளார்கள். ஆனால் அங்கு ஆயிரக்கணக்கான இந்திய ராணுவ வீரர்கள் தங்கியுள்ளார்கள். தாம் அதிகாரத்திற்கு வந்தால் மாலத்தீவில் இருந்து அவர்களை வெளியேறச் செய்வோம் என்றெல்லாம் கூறியிருந்தார் முகமது மொய்சு. அதனைத் தொடர்ந்து உருவான பிரச்சனையையும் இரு நாடுகளின் உறவில் ஏற்பட்ட விரிசலையும் எல்லாம் நாம் அறிவோம். இந்நிலையில் இப்போது அங்குள்ள எழுபது பேருக்கு பதிலாக சிவிலியன்கள், அதாவது இராணுவத்தினர் அல்லாத எழுபது பேரை இடம்பெறச் செய்வது என்று இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டுள்ளது. இதுவரை இருந்தவர்கள் இராணுவ உடையில் இருந்தார்கள். இப்போது இராணுவ உடை அல்லாத உடையில் இருப்பார்கள். விஷயம் புரிகிறதா? அவ்வாறு இராணுவத்தினர் அல்லாத, அதாவது இதுவரை இராணுவ அதிகாரிகளால் இயக்கப்பட்டு வந்த டானியர் விமானத்தையும் ஹெலிகாப்டர்களையும் இயக்குவதற்காக இப்போது இராணுவத்தினர் அல்லாதவர்களின் முதல் குழு மாலத்தீவு சென்று சேர்ந்துள்ளது. அதை மாலத்தீவின் வெளியுறவுத்துறை அமைச்சகமே திங்கட்கிழமை அறிவித்துள்ளது. அதேபோல செவ்வாய்க்கிழமை முதல் அவர்கள் பொறுப்பேற்பார்கள் என்றும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் மாலத்தீவின் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சருடைய ஒரு எக்ஸ் பதிவு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு சொல்லும் அனைத்தும் பொய் என்று மாலத்தீவின் அந்த முன்னாள் அமைச்சர் கூறியுள்ளார். ஆயிரக்கணக்கான இந்திய ராணுவத்தினர் மாலத்தீவில் இருப்பதாக அதிபர் முகமது மொய்சு கூறினார். ஆனால் அவ்வளவு எண்ணிக்கையில் இந்திய ராணுவம் இங்கு இல்லை. மொய்சு சொல்வது முற்றிலும் பொய்யாகும் என்ற அவரது பதிவு வெளியானது முதல் மாலத்தீவில் அது பெரும் பேசுபொருளாகி வருகிறது. இதற்கிடையில் தான் ராணுவத்தினருக்கு பதிலாக ராணுவம் அல்லாத ஆபரேட்டர்களை பணியமர்த்தலாம் என்று கூறி இந்தியாவை சமாதானப்படுத்தியுள்ளார் மொய்சு. மொய்சுவின் விருப்பம் போல் சிவிலியன் ஆபரேட்டர்கள் அங்கு சென்று சேர்ந்துள்ளார்கள். சீனாவிடம் பணத்தை பெற்றுக்கொண்டு மாலத்தீவில் அதிபராவதற்கு இந்திய விரோத பிரச்சாரத்தை முன்னெடுத்திருந்தவர் மொய்சு. அது பலன் தரவே அவர் அதிபர் பதவியையும் பெற்றுவிட்டார். அதிபராகிவிட்டாலும் அவரால் நிம்மதியாக ஆட்சி நடத்த முடியாது என்பதுதான் உண்மை நிலவரம். சீனாவுடனான நட்பிற்காக மாலத்தீவினால் இந்தியாவை ஒருபோதும் புறக்கணிக்க முடியாது. உலக சக்தியான அமெரிக்காவே இந்தியாவை விட்டுக் கொடுக்க முடியாது என்ற நிலையில் இந்த மாலத்தீவு எம்மாத்திரம். காரணம், புவியியல் அமைப்பின்படியான மேன்மைகள் பாரத தேசத்திற்கு உண்டு. நூற்று நாற்பது கோடி மக்கள் தொகை உள்ள இந்திய அரசுக்கு இச்சாசக்தி உள்ளது. இந்த நாட்டிற்கு மிக நீண்ட பாரம்பரியமும் வரலாறும் உள்ளது. இராணுவ வலிமை உள்ளது, பொருளாதார வலிமை உள்ளது, திறமை உள்ளது. அப்படிப்பட்ட சக்திமிக்க நாடான பாரதம் எங்கே? வெறும் ஐந்து லட்சம் மக்கள் தொகை உள்ள மாலத்தீவு எங்கே? எனவே எந்த ஒரு நாட்டின் நிலைநிற்பிற்கும் இந்தியாவுடனான நல்லுறவு மிகவும் அவசியம் என்று உலகம் புரிந்து கொண்டுள்ள காலகட்டமாகும் இது.
காரணம், இந்த நூற்று நாற்பத்து ஐந்து கோடி மக்களில் இருந்து ஆண்டுதோறும் இருபத்தி ஐந்து லட்சம் பேர் சுற்றுலா பயணிகளாக ஒரு நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாடு பொருளாதார வலிமை பெறும். இந்தியாவில் இருந்து வெறும் இருபத்தைந்து லட்சம் பேர் மட்டுமல்ல, கோடிக்கணக்கானவர்கள் செல்கிறார்கள் என்பதை நாம் அறிவோம். அதனால் தான் ஐக்கிய அரபு அமீரகமும் சவுதி அரேபியாவும் எல்லாம் இந்தியாவோடு மிக நெருக்கமான உறவை தொடர்கின்றன. இப்படிப்பட்ட உண்மைகளை எல்லாம் பார்க்காமல் இந்திய விரோத பிரச்சாரத்தின் மூலம் அதிகாரம் கிடைத்தால் மலையை மலர்த்திவிடலாம் என்ற மொய்சுவின் மோகம் வீணென்று இப்போது அவரே புரிந்து கொண்டுள்ளார். அதனால் தான் இப்போது சிவிலியன்களாக உள்ள ஆபரேட்டர்களை பணியமர்த்த வேண்டும் என்ற முடிவை எடுத்துள்ளார். எழுபது முதல் தொன்னூறு வரையிலான இந்திய ராணுவ அதிகாரிகளை வெளியேற்ற வேண்டும் என்பதோடு அவரால் இருக்க முடியவில்லை. ஏன் அவரால் அவ்வாறு ஒருபோதும் சொல்ல முடியாது. அப்படியே சொன்னாலும் அதற்கு இந்தியா வளைந்து கொடுக்காது என்பதும் அவருக்கு தெரியும். வெளியேறுகள் என்று சொன்ன உடனே வெளியேறுவதற்காகவா டானியர் விமானமும் ஹெலிகாப்டரும் எல்லாம் கொடுத்துள்ளது பாரதம்? அதற்காகவா எவ்வளவோ உதவிகளை அந்த நாட்டிற்கு செய்கிறது பாரதம்? முன்பு நாம் கண்டது ராணுவ வேடம், இனி காண உள்ளது பொதுமக்கள் வேடம். ஆனால் உட்பொருள் ஒன்றாகத்தான் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. மாலத்தீவின் அதிபர் பெரும் சிக்கலில் மாட்டிக்கொண்டுள்ளார். இப்போது சீனாவிடமிருந்து அவர் எதிர்பார்த்த அளவு உதவிகள் கிடைக்கவில்லை. சுற்றுலா பயணிகளின் வரவு குறைந்துள்ளது. இந்தியாவுடனான உறவை மோசமடைய செய்தது அவருக்கு மாலத்தீவில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்க்கட்சி கிடைக்கும் வாய்ப்பிலெல்லாம் மொய்சுவிற்கு எதிராக கடுமையாக எதிர்வினையாற்றுகிறது. மொத்தத்தில் மொய்சு புலிவால் பிடித்த நிலையில் வெளிப்பிதுங்கி போயுள்ளார் என்பதுதான் உண்மை நிலவரம்.